திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலையொலி தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. பேய்போல் திரிந்து பிணம்போல கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய்போல அருந்தி நரிபோல் உழன்று நன்மங்கையரை தாய் போல கருதி தமர்போல அனைவருக்கும் தாழ்மை சொல்லி செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. இன்று நம் செவிக்கு விருந்து 18 சித்தர்கள் என்றால் யார்? 18ன் நிலை என்பது என்ன? 18ன் தத்துவ பொருள் என்ன? எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருளை பெற்று மென்மேலும் வாழ்க வளர்க. கேட்க இருக்கும் செவிகள் அனைத்தும் புண்ணியம் செய்த ஆன்மாவே. 18 சித்தர்கள் மட்டும் சித்தர்களா? அவர்களைத் தவிர வேற யாரும் சித்தர்கள் கிடையாதா? சரி, அப்படியென்றால் ஓர் இடத்தில் ஆரம்பித்து அனைத்து இடத்திலும் இந்த 18 சித்தர்கள் தானே இருக்க வேண்டும். ஒரு சில இடங்களில் அவரவர் தகுந்ததற்கு போல சித்தர்களை பொருத்தி கொள்கிறார்களே. இப்போது 18 சித்தர்கள்: அகத்தியர், திருமூலர், இடைக்காடர், கோரக்கர், கொங்கணர், காலாங்கி, போகர், புலிப்பாணி, கருவூரார், மச்சமுனி, கமலமுனி, சட்டைமுனி, பிரம்மமுனி, பாம்பாட்டி, குதம்பை, தேரையார், சிவவாக்கியர், பதஞ்சலி. இவர்களை 18 சித்தர்கள் என்று போற்றுவார்கள் இல்லையா? வால்மீகியை போற்றுபவர்கள் 18 சித்தர்களில் ஒருவரை எடுத்துவிட்டு இவர்கள் வணங்கும் வால்மீகியோ ராமதேவரோ புலத்தீசரோ தேரையாரோ இவர்களை பொருத்துவார்கள். அவரவர் விருப்பத்துக்கு தகுந்தது போல மாற்றிக்கொள்வார்கள். 18 சித்தர்கள் இவர்கள்தான் என்று கடைபிடித்தால் அது எவராயினும் இந்த 18 சித்தர்களை தானே பின்பற்ற வேண்டும்.
ஏன் அங்கங்கே மாற்றம்? சித்துக்களை கைவர பெற்றவர்கள் அனைவருமே சித்தர்கள்தான். நாம் சொல்ல போகும் இந்த கருத்தை ஒரு சிலர் ஏற்பார்கள், ஒரு சிலர் மறுப்பார்கள். அது அவரவர் உரிமைக்குரிய விஷயம். அதில் நாம் தலையிட போவதில்லை. குருவாய் அருளும் காகபுசுண்டரும் வழிகாட்டியாக அருளும் காலாங்கிநாதரும் சந்தேகங்களை விளக்கி கூறுகின்ற என் தந்தை ராமலிங்க பெருமானாரும் அருள் கொண்டு கூறுகிறோம். 18 தத்துவத்தை செவி கொடுத்து கேளுங்கள். சித்து என்றால் அறிவு. 18 சித்துக்களை அறிவால் அறிந்தவர்களே சித்தர்கள். 18 சித்து என்றால் எவை எவை? இவைகளை கூறும் முன் இன்னும் தெளிவுபடுத்துவோம். சாதாரணமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வாழ்த்தும் போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். அது என்ன 16? 1. கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நல்லொழுக்கம், நோயின்மை, முயற்சி, வெற்றி. இந்த 16க்கும் மனிதன் புரிந்து கொண்டான் என்றால் 17வது அறிவையாகிய யமனை வெல்வதற்கு அறிவு வந்துவிடும். 18வது அறிவாகிய இறைவனை கண்டு அடைதல் அறிவு வந்துவிடும். இந்த மனிதன் எங்கே எங்கே தவற விடுகிறான் என்றால், சமுதாயத்துக்கு தேவையான கல்வியை மட்டும் கற்றுக்கொண்டு ஞானமென்றும் கல்வியை அறிவை விட்டுவிடுவான். பொன்னையும் பொருளையும் புகழையும் பெருமையும் நிலத்தையும் வைத்து கொண்டு ஆயுளையும் இளமையையும் இழந்து விடுவான். அப்ப எப்படி இவனுக்கு 17ம் 18ம் சித்திக்கும்? சரி, இப்போது 18 சித்துக்கு வரலாமா? சித்தர்கள் ஒரு ஒரு அறிவை தாண்டி சென்று கொண்டே இருப்பார்கள். ஒன்னாம் சித்தாகிய ஓர் அறிவாகிய மரம், செடி, கொடி, தாவரங்களை அறிந்து உணர்ந்து அறிவார்கள். இரண்டாம் சித்தாகிய ஈரறிவை கொண்ட கடலில் இருக்கும் உயிரினங்கள், மீன் வகைகள் பற்றி அறிந்து உணர்ந்து அறிவார்கள்.
மூன்றாம் சித்தாகிய மூன்று அறிவை கொண்டு வாழும் ஊர்வனங்கள், பாம்பு, எறும்பு, பல்லி இவைகளை அறிந்து உணர்ந்து அறிவார்கள். நாலாம் சித்தாகிய நான்கு அறிவை கொண்டு வாழும் வண்டு, தும்பி, பூச்சி வகைகள், தேனி வகைகள் இவைகளை அறிந்து உணர்ந்து அறிவார்கள். ஐந்தாம் சித்தாகிய ஐந்து அறிவை கொண்டு வாழும் விலங்குகள், பறவைகள் இவைகளை அறிந்து உணர்ந்து அறிவார்கள். ஆறாம் சித்தாகிய ஆறு அறிவை கொண்டு வாழும் மனிதர்களையும் மனிதனாக இருக்கும் பொழுதே தன்னையும் அறிவார்கள், அறிந்து உணர்வார்கள். ஏழாம் சித்தாகிய பஞ்சபூதத்தில் ஒன்றாகிய காற்றை அறிவார்கள். எட்டாம் சித்தாகிய நீரின் தன்மையையும் நிலத்தின் தன்மையையும் அறிவார்கள். அதாவது நீர் வேறு, நிலம் வேறு கிடையாது. எப்படி நம் உடலும் இரத்தமும் ஒன்றாக இருக்கிறதோ அதுபோல நிலமும் நீரும் ஒட்டி இருக்கும். இந்த நிலத்தையும் நீரையும் கண்டு அறிந்து உணர்ந்து அறிவார்கள். ஒன்பதாம் சித்தாகிய அக்னி நெருப்பை அறிவார்கள். பத்தாம் சித்தாகிய ஆகாயத்தை அறிவார்கள். 11ஆம் சித்தாகிய கிரகங்கள், நட்சத்திரங்கள் இவைகளை அறிவார்கள். 12ஆம் சித்தாகிய தெய்வங்கள், மூவர்கள், தேவர்கள் சூட்சமத்தை ரகசியத்தை அறிவார்கள். 13ஆம் சித்தாகிய சர்வ நாயகியாகிய அன்னையின் இருப்பிடத்தை அறிந்து தாயின் ஆசியை பெறுவார்கள். 14ஆம் சித்தாகிய சர்வ வல்லமை பொருந்திய சர்வேஸ்வரன் இருப்பிடத்தை அறிந்து சர்வேஸ்வரனின் ஆசியை கைவர பெறுவார்கள். 15ஆம் சித்தாகிய ஐந்தொழிலும் கற்று அறிவார்கள். ஐந்தொழில் என்றால் என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இவைகளை கைவர பெறுவார்கள். 16ஆம் சித்தாகிய அட்டமாவை அறிந்து கைவர பெறுவார்கள். அட்டமா என்றால் என்ன? அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசிதத்துவம் இவைகளை கைவரப் பெறுவார்கள்.
17ஆம் சித்தாகிய யமனின் சூத்திரத்தை அறிந்து யமனை வெல்வார்கள். 18ஆம் சித்தாகிய ஆதி எனும் மெய்ப்பொருளை அறிந்து ஆதிக்கு சமம் எனும் சமாதியை கைவரப் பெற்று எல்லாமும் ஆவார்கள். 18ன் சித்தையும் கைவர பெற்றவர்களே 18 சித்தர்கள். 18 சித்தர்கள் என்றால் இதுதான் ஆழமும் அர்த்தமும். 18 சித்தையும் கைவர பெற்ற சித்தர்களின் திருவடியை போற்றி பணிவோம். அவர்களின் குருவருளை பெற்று திருவருளை அடைவோம். கேட்ட செவிகள் அனைத்தும் ஆன்மாக்களும் புண்ணியம் பழித்ததே. நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேர் அறிவுடனும் என்றும் பேர் அழகுடனும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நற்தொழிலும் நாகரீக வணிகமும் சிறந்த பணியும் உயர்ந்த பதவியையும் பெற்று மென்மேலும் வாழ்வாங்கு வாழ்க வாழியவே. இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க. அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க. தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம்.